4 வகையாக இந்த வர்ணங்களை பிரித்தார்கள். 4 வகை வர்ணங்கள் என்னவென்றால் வேறு ஒன்றும் இல்லை. முதல் வர்ணம் என்னவென்றால், ஒரு சமூகம் வாழ வேண்டுமானால் அந்த சமூகத்திலே உற்பத்தி இருக்க வேண்டும். உற்பத்தி இருந்தால்தான் சமூகம் வாழ முடியும். அது என்ன உற்பத்தியாகவும் இருக்கட்டும், நெல்லாகட்டும், அரிசியாகட்டும், மாவாகட்டும், எது உப்பாகட்டும், எதுவோ ஒன்று. இந்த உற்பத்தியை செய்கிறவனுக்கு சூத்திரன் என்று பெயர் வைத்தார்கள். இப்போ உற்பத்தி வந்து விட்டது, போதுமா என்று கேட்டால் போதவில்லை. ஏனென்றால் ஒருவன் உப்பை செய்கிறான், ஒருவன் அரிசியை செய்கிறான். அரிசி செய்கிறவனுக்கு உப்பு தேவையாக இருக்கிறது, உப்பு செய்கிறவனுக்கு அரிசி தேவையாக இருக்கிறது. ஆகவே இவற்றை ஒன்று சேர்த்து எல்லாருக்கும் பிரிப்பதற்கு ஒரு குரூப் தேவையாகப்பட்டது. அவனைத்தான் அவர்கள் வைசிகர்கள் என்று சொன்னார், வியாபாரிகள். இப்போ இந்த அளவிலே உற்பத்தி வந்து விட்டது, பிரித்து கொடுத்து விட்டது, போதுமா என்று கேட்டால் போதாது. ஏனென்றால் ஒரு சமூகத்தினுடைய பலவீனமான ஒரு சமூகத்தை பலமுள்ள சமூகம் வந்து தாக்கும். அப்படி தாக்காமல் காப்பாற்றுவதற்கு ஒரு நிர்வாகம் தேவை. அந்த நிர்வாகத்தை செய்கிறவனுக்கு சத்திரியன் என்று பெயர் வைத்தார். போதுமே, உற்பத்தி வந்து விட்டது, விநியோகம் வந்து விட்டது, நிர்வாகம் வந்து விட்டது. அப்ப 3 வர்ணம் போதுமே என்றால் போதாது. இந்த 3 வர்ணமும் அன்றாடம் வளர வேண்டும். சூத்திரனுடைய விவசாயம் அன்றாடம் வளர வேண்டும். அதுபோல வைசியனுடைய வியாபார நுட்பம் அன்றாடம் வளர வேண்டும். அரசனுடைய நிர்வாக நுட்பம் அன்றாடம் வளர வேண்டும். இதற்கு கல்வி தேவை. ஆகவே கல்விக்குரிய ஒருவனை மேலே வைத்தார்கள். அவனைத்தான் அந்தணன் என்று சொன்னார். அப்போ இந்த 4 வர்ணம் எப்படி வந்தது தெரியுமா? உற்பத்தியாளன் சூத்திரன், விநியோகிஸ்தன் வைசியன், நிர்வாகி சத்திரியன், எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கிறவன் பிராமணன். பிராமணன் என்ற அர்த்தம் இன்றைக்கு இருக்கிற அர்த்தம் இல்லை. அதை புரிந்து கொள்ளுங்கள். அதை பிராமணர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பிராமணன் என்றால் என்னவென்றால் உயர்வு நோக்கி தேடிக்கொண்டே இருக்கிறவன் பிராமணன், பிரம்மத்தை நாடுகிறவன் என்று அந்த சொல்லுக்கு அர்த்தம். அந்தணன் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அந்தத்தை நாடுகிறவன், தேடி தேடிக்கொண்டே இருப்பான். அவன்தான் விவசாயிக்கு விவசாய நுட்பம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், வைசியனுக்கு வியாபார நுட்பம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், அரசனுக்கு அரச நுட்பம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறபடியால் தான் அவன் இவரை எல்லாவற்றுக்கும் மேலே வந்தான். இன்றைக்கு பிறவியை மட்டும் வைத்துக் கொண்டு நாங்கள் இன்ன இன்ன வர்ணத்தவர்கள் என்று சொல்வதால் தான் சண்டை வருகிறது. நான் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், திருவள்ளுவன் தான் நமக்கு சட்ட புத்தகம். திருவள்ளுவன் தான் சொன்னான், பிராமணனாக நீ இருக்க வேண்டுமா, நீ வேதத்தை மறந்தாலும் பரவாயில்லை. திருவள்ளுவர் ஒரு சொல்லை இப்படி சொல்வாரா? நீ வேதத்தை மறந்தாலும் பரவாயில்லை, மறப்பினும் ஓத்து கொள்ளலாகும். ஓத்து என்பது வேதத்துக்கு தமிழிலே ஒரு பெயர். நீ மறந்தாலும் வேதத்தை நீ பெற்றுக்கொள்ளலாம், ஒன்னும் நஷ்டம் இல்லை. திருப்பி இப்ப விட்டுட்டியா, பிறகு கொஞ்ச நாள்லே படிக்கலாம். மறந்தாலும் ஒத்துக்கொள்ளலாகும் சொல்லிவிட்டு சொன்னான், பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். பரம்பரை பரம்பரையாக உனக்கென்று சில ஒழுக்கங்களை வகுத்து வைத்திருக்கிறார்களே, அந்த ஒழுக்க நெறியிலே இருந்து நீ தவறிவிட்டால் நீ பிராமணன் இல்லை.
இதுக்கு பரிமேலழகர் உரை எழுத வந்தார். அந்த ஆள் இதை விட பெரிய ஆள். அந்த ஆள் சொல்லிச்சது ஒரே வரியிலே இந்த பிராமணன் என்றால் யார் என்று ஒரே வரியிலே அந்த உரை எழுதுகிற பொழுது சொன்னார் பாருங்க. அது என்ன சொல்கிறார்? யார் பிராமணன் என்ற கேள்விக்கு அவர் ஒரு எழுதுகிறார், அந்தணன் என்பது ஏது பெயர். இவ்வளவுதான் சார், நமக்கு ஒன்றும் புரியலை. அவர் எழுதுகிறார், அந்தணன் என்பது அந்தணன் என்பவர் அறவோர் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் என்று ஒரு திருக்குறள் இருக்கிறது அல்லவா? அதுக்கு பரிமாற உரை எழுதுகிற பொழுது எழுதினார், அந்தணர் என்றார் யார் என்றால், அந்தணர் என்பது ஏது பெயர். அது என்ன ஏது பெயர்? அதுலேயே அந்த ஆள் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிட்டுது. நமக்கு இலக்கணமும் தெரியல, தமிழும் தெரியல, நம்ம பேசாம விட்டுட்டோம். அவர் என்ன சொன்னார் என்றால், இந்த பெயர் சொல், நம்முடைய பெயர்களே தமிழிலே கொஞ்சம் இலக்கணம் சொல்லி பார்க்கிறேனே, நம்முடைய தமிழிலே பெயர்கள் இருக்கிறது அல்லவா, அதை ரெண்டு விதமாக பிரிப்பார். ஒன்று வினைச்சொல், பெயர் சொல் என்று பிரிப்பார்கள். அதாவது ஒரு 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 விஷயத்தை, இப்ப பூமாலை, இது பெயர் சொல். அவர் நடந்தான், இது வினைச்சொல். வினை என்பது ஒரு வேலை, வேலையை செய்தால் வினைச்சொல், அதை பெயரை சொன்னால் பெயர் சொல். இது ரெண்டு. இப்ப இந்த பெயர் சொல்லை ரெண்டாக பிரித்தார்கள். பெயர் சொல்லை எப்படி ரெண்டாக பிரித்தார்கள் என்றால், ஒன்று இடுகுறி பெயர், அடுத்தது காரண பெயர். இது ரெண்டு பெயர். அது என்ன சார் இடுகுறி பெயர் காரண பெயர் என்றால், ஒரு விஷயத்துக்கு பெயர் வைக்கிறோம், ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு பெயர் வைக்கிறோம் என்று வையுங்கள், அது இடுகுறி பெயர். காரணத்தோடு ஒரு பெயர் வைத்தால் அது காரண பெயர். சுருக்கமா சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, நாற்காலி. இதுக்கே நாற்காலி என்று பெயர் வந்தது? நாலு கால் இருக்கிறபடியால் நாற்காலி, நாலு கால் இருக்கிறபடியால் நாற்காலி. இப்போ இந்த நாற்காலி இருக்கிறதே, இது காரண பெயர். இந்த காரண பெயரிலே காரணம் இருந்தால் தான் பெயர் வரும், இல்லாட்டி பெயர் போயிடும். இப்ப இந்த நாற்காலியினோட ஒரு காலை உடைச்சிருங்க, இதுக்கு பேர் இனி நாற்காலி இல்லை, அது முக்காலி. காரணம் இருந்தால் தான் அந்த பெயர் நிற்கும். காரண பெயர்லே காரணம் இருந்தால் தான் நிற்கும். இப்ப பாருங்க, பூனை என்கிறோம். பூனை என்று ஏன் பெயர் வச்சோம்? ஒருத்தருக்கும் தெரியாது பூ வச்சிருக்கா. பூனை என்று பெயர் வச்சதுக்கு காரணம் தெரியாது, சும்மா காரணம் இல்லாம அதை குறிப்பதற்காக ஒரு பெயர். இப்ப பூனைக்கு நாலு கால்ல மூன்று கால் ஒரு கால் உடைஞ்சாலும் பூனைக்கு பெயர் பூனை தான். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? காரண பெயர் என்று இருந்தால் காரணம் போனால் பெயர் போய்விடும். இடுகுறி பெயர் என்று இருந்தால் இடுகுறி பெயர்ல அது இருக்கு மட்டும் அந்த பெயர் இருக்கும். இப்ப திருவள்ளுவர் பரிமேலழகர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்தணர் என்பது காரண பெயர் என்றால் அந்தணருக்கான பண்புள்ள அந்த காரணம் இருந்தால்தான் அவன் அந்தணன் ஆவான். இதுல ரொம்ப பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இது இப்படிதான், இதை இவர் ஏதோ கட்சிக்காரர் போல இருக்கு இப்படி சொல்றாருன்னு நீங்க நினைப்பீங்க. நான் சொல்றேன், இதை சொன்னவர் பரிமேலழகர் என்று சொன்னேனே, அவர் ஒரு பிராமணர். நாம சொன்னாதான் தப்பு. பரிமேலழகர் ஒரு பிராமணர், அவரே சொல்லுகிறார், காரணம் அந்தணனுக்குரிய காரணம் இருந்தால்தான் அவன் அந்தணன் ஆவான். இது தெரியாம நான் இன்னாருக்கு பிறந்து விட்டேன் என்பதற்காக என்னென்னவோ நான் இந்த ஜாதி இந்த ஜாதி என்று உயர்வு பேசுகிறார்கள். நான் எப்பவும் சொல்றேன் பாருங்க, திருக்குறளிலே குடிமை என்று ஒரு அதிகாரம். திருவள்ளுவர் சொல்லுகிறார், குடிமை நீ நல்ல உயர்குடி பிறப்பாளன் என்று சொல்ல போகிறாயா? சொல்லு, பரவாயில்லை. நீ உயர்குடி பிறப்பாளனா இல்லையா என்று எது தீர்மானிக்கும் என்றால், குடிமை கூட சொல்லுகிறார். அந்த திருக்குறள்ல சொல்லுகிறார், இழிபிறப்பாகிவிடும் என்று முடிப்பார். அது என்ன சொல்லுகிறார் என்றால், உயர் பண்பு இருந்தால்தான் நீ உயர் குடிமையாளன், அது இல்லாவிட்டால் நீ சாதாரணமானவனும் கீழே போய் விடுவாய் என்று திருவள்ளுவர் வைக்கிறார். பண்பை வைத்து குலத்தை தீர்மானி என்கிறார். ஆகவே இந்த நிலையை பெரியவர் பலமாறும் ஒருத்தரும் விளங்குவதில்லை, இந்த தேவயானியும் விளங்கவில்லை. தேவயானி என்ன செய்தாள் என்றால், தான் பிராமண பெண், நீ எப்படி என்னை விட வர்ணத்தில் தாழ்ந்தவள் என் உடையை உடுக்கலாம் என்று ஆணவத்தின் காரணமாக இவன் அரசனுடைய மகள் என்பதையும் கவனிக்காமல் இவளை திட்டினாள். உனக்கு என் உடையை போட ஆசையாக இருக்கிறதா? நான் அந்த பெண், நான் என்னுடைய உடையை போட ஆசையாக இருந்துதான் எடுத்து போட்டுக்கொண்டாயா என்று வேண்டும் என்று திட்டினார். ஒருவர் திட்டினால் மற்றவருக்கு கோபம் வருவது இயல்பு தானே. இப்போ சர்மிஷ்டைக்கும் கோபம் வந்தது. சர்மிஷ்டை சொன்னால், நீ ஒன்றும் பெரிய வர்ணம் பேசாதே, உங்க அப்பா ஒவ்வொரு நாள் காலையில வந்து எங்க அப்பாவை வணங்குகிறார், வணங்கி அவர் கொடுக்கிற பொருளை தாண்டி உங்க வீட்டுல சாப்பாடே நடக்குது என்றார். நான் எப்பவும் சொல்றது பாருங்க, ஒருவனிடம் கெட்ட குணம் வந்துட்டா அடுத்தவன்ட்டு அந்த கெட்ட குணம் தொத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எழுத்தாளர் பாலகுமாரன் ஒருத்தர் ஒரு முறை எழுதினார், இந்த ஒருத்தனுக்குள்ள ஒரு பாம்பு படம் எடுத்தா உடனே அடுத்தவனுக்குள்ள அடுத்த பாம்பு படம் எடுக்குமா, மற்றவனை தீயமாக்கி விடுவோம். நான் அந்த திருக்குறள் உங்களுக்கு சொல்லல, இப்ப சொல்றேன் பாருங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிபிறப்பாகிவிடும் என்று திருவள்ளுவர் எழுதினார். இப்போ இவர் என்ன செய்கிறார் தெரியுமா? அந்த அந்த இவள் திட்டின உடனே சர்மிஷ்டைக்கு கோபம் வந்து விட்டது. அவள் நல்லவள், ஆனால் இவள் வேண்டும் என்றே திட்டுகிறாள். தன்னுடைய வர்ண உயர்வை வைத்துக் கொண்டு திட்டுவதை கண்ட உடனே கோபம் பட்ட சர்மிஷ்டை என்ன செய்தாள்? உங்க அப்பா எங்க அப்பா விட்ட பிச்சை எடுத்து தானடி வாழ்கிறாள் என்பது போல திட்டினாள். திட்டிவிட்டு கோபம் வந்து விட்டது. வாய் தர்க்கம் முற்றியது. சர்மிஷ்டை அவள் ஒரு அரச பெண் அல்லவா, அந்த திமிர் இருக்கும் தானே, கன்னத்திலே அடித்தாள். தேவயானிக்கு கன்னத்திலே அடித்தாள். பக்கத்திலே ஒரு பாழுங்கிணறு இருந்தது, நீர் இல்லாத கிணறு. அந்த கிணறுக்குள்ளே பிடித்து தள்ளி விட்டு விட்டு அவள் வந்து விட்டாள். கிணற்றுக்குள்ளே விழுந்த தேவயானி இறந்து போயிருப்பாய் என்று மற்ற தோழியர்களும் எல்லாரும் அவளை கண்டும் காணாமல் என்ற அரச மகள் செய்திருக்கிறாள், தர்க்கிக்க முடியுமா? எல்லாரும் விட்டு விட்டு வந்து விட்டார். வந்து வந்தால் அந்த பக்கமாக இந்த யயாதி வருகிறான். நான் சொன்னேனே, நகுஷனுடைய மகன் இந்த சந்திர வம்சத்தை சேர்ந்த யயாதி வருகிறான். அப்படி வந்தவன் எங்கேயோ ஒரு அழுகுரல் கேட்கிறது, ஒரு கிணறு. அந்த பக்கமாக அழுகுரல் கேட்ட உடனே எட்டி பார்த்தால் அதற்குள்ளே ஒரு அழகான பெண் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறதை பார்த்தான். யார் இவளை கிணற்றுக்குள்ளே இருந்து மீட்டு விடுவதென்று அந்த சூழ்நிலையிலே இவன் கையை நீட்டினான். பெண்ணே, என் கையை பிடித்து மேலே வா என்று வலக்கரத்தை நீட்டினான். அவன் தப்பு பண்ணிட்டான். வலக்கரத்தை நீட்டினான். இவள் அவனுடைய வலக்கரத்தை பிடித்து மேலே எழும்பி வந்து உட்கார்ந்தாள். நீ யார் என்று கேட்டான். கேட்ட உடனே இவள் சொன்னாள், நான் சுக்கராச்சாரியருடைய மகள், என்னை இந்த விடபர்மனுடைய மகளாகிய சர்மிஷ்டை இந்த கிணற்றுக்குள்ளே தள்ளிவிட்டு போய்விட்டாள் என்று அழுதாள். இவள் ஏற்கனவே கசனை காதலித்தவள். இப்பொழுது இவன் கைபிடித்த உடனே, ஒரு அரசகுமாரன் கைபிடித்த உடனே, ஏற்கனவே சாபம் இருக்கிறது, நீ உன் வர்ணத்திலே உனக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான் என்று சாபமும் கிடைத்து விட்டது. இந்த யயாதி அழகானவன். நான் சொன்னேனே, சந்திரவம்சத்து பிள்ளைகள் எல்லாம் அழகான பிள்ளைகள், அவர்களை போல 16 கலைகள் பொருந்தியவர்கள். இப்போ இந்த யயாதி கைபிடித்த உடனே இவள் பெண் அல்லவா, அவளுக்கு ஏதோ ஒரு உணர்வு பதிந்திருக்கும் போல் தெரிகிறது. யயாதியை வணங்கி, நீங்கள் என் கை வலது கை தொட்டு பிடித்து விட்டீர்கள், திருமணத்திலே தான் வலது கை பிடிக்க வேண்டும் ஆணும் பெண்ணும் என்று வழக்கம், என் கைப்பிடித்து நீங்கள் என்னை தூக்கி விட்டீர்கள், அதனாலே நீங்கள் தான் எனக்கு மணாளன், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார். யயாதி பார்த்தான், இவள் பிராமண பெண் என்று தெரிகிறது, சுக்கராச்சாரியாருடைய மகள் என்றபடியால் பிராமண பெண் என்று தெரிகிறது. இவளை நான் எப்படி திருமணம் செய்வது? நான் சத்திரியன், சத்திரியனாகிய நான் இவளை திருமணம் செய்ய முடியுமா என்று இவன் மறுத்தான். மறுத்துவிட்டு சுக்கராச்சாரியார் கோபம் கொள்ளுவார், நீ வர்ணத்திலே உயர்ந்தவள், நான் சத்திரியனாக இருக்கிறபடியால் உன்னை திருமணம் செய்ய முடியாது என்று விட்டு போய்விட்டான். போன மகள், குளிக்க போன மகள் காணவில்லையே என்று சுக்கராச்சாரியார் தேடுகிறார். யாரோ வந்து சொல்லுகிறார்கள், அந்த கிணத்தடியிலே உட்கார்ந்து உன் மகள் அழுது கொண்டிருக்கிறாள் என்று சொன்ன உடனே ஓடி வருகிறார். மகளிடம் கேட்கிறார். இந்த தேவயானி நடந்த சம்பவங்கள் அத்தனையும் அவருக்கு சொல்லுகிறார். இப்பொழுது சுக்கராச்சாரியார் மனம் வேதனைப்படுகிறது. பெண்ணே, கவலைப்படாதே, நம்முடைய அரசன் தான் விடவர்மன், அவனிடம் சொன்னால் கட்டாயமாக மகளை கண்டிப்பான். உன்னுடைய கோபத்தை நீ கொஞ்சம் குறைத்துக்கொள், அவன் எங்களை வாழ வைக்கிற அரசன், அவனை நாங்கள் சமாதானம் செய்து அவனை கொண்டு விட்டு உன்னிடம் மன்னிப்பு கேட்க செய்கிறேன் என்று இந்த சுக்கராச்சாரியார் சொன்னார். ஆனால் அவள் பிடிவாதத்தை விடவில்லை. அப்பா, நான் இந்த கிணற்றடியை விட்டு அசைய மாட்டேன், நான் வீட்டுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் கருதினால் அந்த விடவர்மனும் அவன் மகளும் என் இடத்துக்கு வர வேண்டும், இந்த இடத்துக்கு வந்து மன்னிப்பு கோரினாலே ஒழிய நான் போக மாட்டேன் என்றார். இப்பொழுது இதை பார்த்துவிட்டு என்ன செய்வதென்று இந்த சுக்கராச்சாரியாருக்கு தெரியவில்லை. அவரும் அந்த இடத்திலேயே உட்கார்ந்து விட்டார். அடுத்த நாள் சபை கூடுகிறது, குலகுருவை காணவில்லை. உடனே விடவர்மன் எங்கே குலகுருவை காணவில்லை என்று கேட்டால் நடந்த சம்பவங்களை மந்திரிமார்கள் சொல்லுகிறார்கள். ஐயோ, குருவுக்கு அவமரியாதை நடந்து விட்டதா என்று ஓடி வருகிறான் விடவர்மன். தன்னுடைய மகளாகிய சர்மிஷ்டையும் கூட்டிக் கொண்டு ஓடி வருகிறான். ஓடி வந்து அவருடைய குருவினுடைய காலிலே விழுந்து மன்னிப்பு கோருகிறான். அவள் அவனுடைய மகளாகிய தேவயானிடமும் தன் மகளையும் கொண்டு மன்னிப்பு கோருகிறார். ஆனால் அவள் அசைய மாட்டேன் என்று விடுகிறாள். ஒரே ஒரு நிபந்தனை, உன்னுடைய மகள் எனக்கு அடிமையாக வேண்டும். அவள் தன்னுடைய வர்ணத்திலே வர்ண அதிகாரத்தை வைத்துத்தானே என்னை அடித்தாள். இப்பொழுது நான் சொல்லுகிறேன், உன்னுடைய மகள் எனக்கு அடிமையானாலே ஒழிய நான் வரமாட்டேன், நான் வராவிட்டால் என் தந்தை வரமாட்டார், நீங்கள் வேறெங்கும் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்கிறார் அவள். விடவர்மன் பயந்து போனான். குலகுரு இல்லாவிட்டால் அந்த மந்திரம் இல்லை, மந்திரம் இல்லாவிட்டால் அசுரருடைய அழிவு நிரந்தரமாகிவிடும். தேவர் பக்கம் அவர் போய் சேர்ந்தாலும் சேர்ந்து விடுவார். தன் இனம் முக்கியம் என்று நினைத்தார் இந்த விடவர்மன். வேறு வழி இல்லை, தன்னுடைய இனம் வாழ வேண்டும் என்றால் குலகுரு தம்மோடு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு சர்மிஷ்டையை பார்த்தார். மகளே, நீ செய்தது தவறு, எனக்கு என்னுடைய இனம்தான் முக்கியம், என்னுடைய மக்கள் தான் முக்கியம், அசுரர்களை காக்க வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறேன், ஆகவே வேறு வழி இல்லை, நீ இந்த தேவயானிக்கு அடிமையாக போய் இரு என்று அனுப்பி வைத்து விடுகிறார். இந்த சம்பவம் ஒரு பக்கத்திலே முடிகிறது.
மற்றொரு நாள் கானகத்துக்கு போகிற பொழுது அந்த பக்கமாக யயாதி வருகிறான். இந்த தேவயானி அவனை காணுகிறாள். மீண்டும் நீதான் என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறாள். இவளுடைய அந்த வேண்டுகோளை நிராகரிக்கவும் முடியாமல் ஏற்கவும் முடியாமல் தத்தளித்தவனாகிய யயாதி, உன்னுடைய தந்தை வந்து உன்னை எனக்கு திருமணம் செய்து தருவாராக இருந்தால் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நிபந்தனை விதிக்கிறான். வழக்கம் போலவே அந்த மகள் மேலே அன்பும் அக்கறையும் கொண்டவராகிய சுக்கராச்சாரியார் நேராக வந்து இவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க யயாதிக்கும் இந்த தேவயானிக்கும் திருமணம் நடந்து முடிகிறது. அந்த யயாதி திருமணம் செய்து தேவயானியை திருமணம் செய்து அழைத்து கொண்டு போகிற பொழுது அந்த காலத்திலே சில தோழியர்களை இந்த மணப்பெண்ணுக்கு துணையாக அனுப்பி வைப்பார்கள். இது ஒரு மரபு இருந்திருக்கிறது. ராமாயணத்திலே கையை கேகய நாட்டிலே இருந்து வருகிற பொழுது அழைத்து வரப்பட்டவள் தான் கூனி. அப்படி வந்ததாலே தான் அவள் கையைக்காகவே பேசி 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 அந்த நாட்டையும் கெடுத்து அந்த குலத்தையும் கெடுத்தாள். அப்படி ஒரு குறிப்பிட்ட சேவர்களை அந்த முக்கியமான அந்த மணப்பெண்ணோடு அனுப்புகிற வழக்கம். இப்பொழுது அந்த அனுப்பப்பட்டவர்களிலே ஒருவளாக சர்மிஷ்டையும் போனாள். அங்கே போகிறார்கள். சர்மிஷ்டை அடிமையாக இருக்கிறாள். ஒரு அரசகுமாரியாக இருந்தவள் அரச அடிமையாக இருப்பது என்பது எவ்வளவு மனவர்த்தம் தந்திருக்கும். தேவயானியும் யயாதியும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். அந்த வாழ்வின் காரணமாக அவளுக்கு 2 பிள்ளைகள் பிறக்கிறார். ஒரு நாள் யயாதி அந்த தன்னுடைய அரண்மனையினுடைய நந்தவனத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். யாரோ ஒரு பெண் விம்மி அழுகிற சத்தம் கேட்கிறது. யார் அழுகிறார்கள் என்று பார்த்தால் ஒரு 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 மரத்துக்கு பின்னாலே யாரோ அழுவது தெரிகிறது. போய் பார்த்தால் இந்த சர்மிஷ்டை இருந்து அழுது கொண்டிருக்கிறாள். அவளை பார்த்தாலே அவள் ஒரு சத்திரிய பெண் என்று தெரிகிறது. கிட்டடியிலே வந்த யயாதி, நீ யார் பெண்ணே, உனக்கு ஏன் இப்படி அழுகிறாய், உனக்கு என்ன துன்பம் என்று விசாரித்தான். இவனுடைய தோற்றம் இவனுடைய கம்பீரம் எல்லாம் பார்த்து மயங்கியவளாகிய இந்த சர்மிஷ்டை தனக்கு நடந்த சம்பவம் எல்லாம் சொன்னாள். நான் விடவர்மனுடைய மகள். இந்த தேவயானி தன்னுடைய பிடிவாதத்தின் காரணமாக தன்னுடைய அடிமையாக என்னை மாற்றி வைத்திருக்கிறாள் என்று அழுதாள். அவள் மேலே இந்த யயாதிக்கு இரக்கம் உண்டாகியது. அந்த இரக்கம் காதலாக மாறியது. தன்னுடைய மூத்த மனைவியாகிய தேவயானிக்கு தெரியாமல் இவளை காந்தர்வ மணம் புரிந்து கொண்டான். காந்தர்வ மணம் புரிந்து 3 பிள்ளைகள் சர்மிஷ்டைக்கு பிறக்கிறார்கள். அங்கே 2 5 பிள்ளைகள் மொத்தம். ஒரு நாள் அரண்மனை நந்தவனத்துக்கு யயாதியும் தேவயானியும் வருகிறார். அப்படி யயாதியும் தேவயானியும் நந்தவனத்துக்குள்ளே உலாவுகிற பொழுது பிள்ளைகள் 2-3 ஆண் பிள்ளைகள் ஓடி ஆடி விளையாடுவதை கண்டார்கள். அப்பொழுது இந்த தேவயானி பார்க்கிறாள். அந்த பிள்ளைகளை பார்த்தால் தன் கணவனுடைய சாயலோடு இருக்கிறார்கள். இது கடவுள் பண்ணி வைக்கிற அற்புதம், கடவுள் பண்ணி வைக்கிற அற்புதம். என்னமோ அந்த ஓடி ஆடுகிற பிள்ளைகளை பார்த்தால் என் கணவனுடைய சாயலாக இருக்கிறது என்று இவளுக்கு ஐயம் வந்தது. விசாரித்தால், சண்டை பிடித்தால் உண்மை தெரிந்து போய்விட்டது. உண்மை தெரிந்து போய்விட்டது. யயாதி சர்மிஷ்டையையும் திருமணம் செய்து பிள்ளைகள் பெற்றிருக்கிறான். இவளாலே தாங்க முடியவில்லை. என்னவென்றால் அந்த காலத்து அரசர்கள் பலதாரம் பண்ணுவது என்பது இயற்கையாக இருந்தாலும் சர்மிஷ்டையை பிடிவாதமாக தனக்கு அடிமையாக வைத்திருக்கிறாள் இவள். அந்த அடிமையோடு தன் கணவன் தொடர்பு கொண்டு குழந்தைகளை பெற்றுவிட்டான் என்பதை அவளாலே தாங்க முடியவில்லை. நேராக சுக்கிராச்சாரியார் வீட்டுக்கு போனார். பெண்களுடைய கடைசி ஆயுதம் அதுதானே, அப்பா விட அல்லது அம்மா விட்டு ஓடி போவது. ஓடி போய் அழுதாள். மகளே, உனக்கு என்ன குறை, ஏன் அழுகிறாய் என்று சுக்கிராச்சாரியார் கேட்டார். இவள் சொன்னாள், அப்பா, நீங்கள் என்னை திருமணம் செய்து கொடுத்தீர்கள், சர்மிஷ்டையை எனக்கு அடிமையாக அனுப்பினீர்கள். எனக்கு தெரியாமல் என் கணவன் யயாதி அந்த சர்மிஷ்டையோடு தொடர்பு கொண்டு 3 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறான். இதை நான் எப்படி தாங்குவேன் அப்பா என்று இவள் கதறினாள். சுக்கராச்சாரியாருக்கு கோபம் வந்தது. அப்படி துரோகம் செய்தானா அந்த யயாதி? என் கண்ணுக்கு கண்ணான உன்னையை நான் அன்போடல்லவா அவனுக்கு கட்டி கொடுத்தேன். அடிமை மேல் காதல் கொண்டு அக்குழந்தைகளும் பெற்றிருக்கிறான் என்றால் அது பெரும் தவறல்லவா என்று கோபப்பட்ட சுக்கிராச்சாரியார் இந்த யயாதியை மூப்பு வந்து அடையட்டும் என்று சாபம் கொடுத்தார். அதாவது இளமை இருந்தால் தானே உனக்கு காமம், இன்றையோடு நீ நிறை திரை மூப்பு வந்து கிழவனாக போவா என்று சொல்லி இவனுக்கு சாபம் கொடுத்தார். இந்த சாபம் உடனே யயாதியை பற்றியது, கிழவனாக போய்விட்டான். பாருங்கள், 2 மனைவியர், இதை விட பல மனைவியர்களை திருமணம் செய்திருப்பான். கல்யாணம் செய்து குழந்தைகள் பெற்று விட்டார். அவர்களுக்கு 2 பிள்ளைகள், இவருக்கு 3 பிள்ளைகள். வாழ்க்கை அனுபவம் நிறைந்திருக்க வேண்டாமா? முதுமை வந்த உடனே அதான் பாருங்க, இந்த சீட்டாடுகிறவர்களுக்கு என்ன தெரியும் தெரியுமா? சீட்டாடுகிறவர்களுக்கு நான் சொல்லப்படாது, உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்பீர்கள். சீட்டாடுகிறவர்கள் தோற்க தோற்கத்தான் வைத்து வைத்து ஆடுவார். வென்றால் வராது, தோற்று தோற்று போனால் அடுத்த அடுத்த ஆட்டத்திலே வெல்லலாம், அடுத்த ஆட்டத்திலே வெல்லலாம். இப்படியே தோற்கிறவனுக்கு இன்னும் ஆட வேணும் ஆட வேண்டும் என்று எண்ணம் வரும். இந்த யயாதி காமத்தை அனுபவித்தவன், நன்றாக அனுபவித்தவன், ஆனால் பூரணப்படவில்லை. நான் எப்பவும் சொல்லுகிறேன் பாருங்கள், எது ஒன்றையும் கடக்க தெரிய வேண்டும், எது ஒன்றையும் கடக்க தெரிய வேண்டும். ராமாயணத்திலே தசரதன் ராமனுக்கு திடீரென்று ஆட்சியை கொடுக்க முடிவு செய்கிறான். திடீரென்று முடிவு செய்கிறான். ஒரு மாலை பொழுதிலே தன்னுடைய அரண்மனையில இருந்த கண்ணாடிக்கு முன்னாலே போய் நின்று தலை இழுக்கிறான் தசரதன். அப்படி கண்ணாடிக்கு முன்னாலே போய் தலையை இழுத்த பொழுது அவனுடைய தலையிலே ஒரு ஓரமாக ஒரு நரைமுடி தெரிந்தது. இது கம்பர் பாடுகிறார். அந்த நரைமுடியை இந்த எப்பவும் நரைமுடி எங்கே வரும் என்றால் இந்த காதோரமாகத்தான் பெரும்பாலும் வரும். அப்படி நரைமுடி வந்தால் நாங்கள் எல்லாம் என்ன பண்ணிடுறோம், ஒன்று அந்த முடியை பார்த்து எடுத்துருவோம், அல்லது அதுக்கு இப்ப எல்லாம் என்னென்னமோ சாயங்கள் வந்து விட்டது பூசி விடுவோம். அப்படி தசரதன் அப்படி செய்யவில்லை. அவன் வாழ்க்கையை நிறைந்து வாழ்ந்தவன். இந்த நரைமுடியை கண்டோடனே அவன் நினைத்தானாம், இந்த நரைமுடி ஏன் காதோரமாக வருகிறது என்றால் முக்கியமான செய்தியை சொல்கிறவர்கள் காது பக்கமாக வந்துதான் சொல்வார்கள். ஏதாவது இங்க வா, ஒரு முக்கியமான செய்தி என்று காதோரமாக தானே ரகசியம் சொல்வார்கள். இந்த நடைமுடியும் தனக்கு ஏதோ ஒரு முக்கியமான செய்தியை சொல்லத்தான் காதோரமாக வந்திருக்கிறது என்று தசரதன் நினைத்தானாம். மன்னனே, அவனியை மகனுக்கு ஈந்து நீ பன்னரும் தவம்புரி பருவம் ஈதென கண்ண மூலத்தினில் கலர வந்தன மின்னென கருமை போய் வெளுத்ததோர் மயிர் என்றான் கம்பன். காதோரமாக வந்து சொல்லிச்சு, போதும், நீ எல்லாம் அனுபவிச்சுட்ட போதும். இந்த நரைமுடியை கண்ட உடனே அந்த நிமிஷமே தசரதன் என்ன நினைத்தான் தெரியுமா? இனி எனக்கு இந்த ஆட்சி வேண்டாம். இதை எத்தனையோ பேர் என்னென்னமோ விமர்சனம் பண்ணுகிறார்கள். அந்த நிமிஷமே முடிவு செய்தான். அடுத்த நிமிஷமே மந்திர சபையை கூட்டினான். வசிஷ்டர் முதலிய பெரியவர்களை எல்லாம் கூப்பிட்டனான். நான் என் ஆட்சியை ராமனுக்கு கொடுத்து விட்டு தவம் செய்ய போகிறேன். நான் ஆட்சியை ராமனுக்கு கொடுத்து விட்டு தவம் செய்ய போறேன். அவர்கள் எல்லாம் கவலைப்பட்டார்கள். சுவாமி, நீ இருக்கிறாயே, ஏன் இப்பொழுது அவசரப்படுகிறாய்? இல்லை, நான் கொடுக்க போகிறேன். அவர்கள் தடுத்தார்கள். அப்ப தசரதன் சொன்னான் ஒரு வார்த்தை சொன்னான். நான் என்ன செய்கிறேன்? ஒரே அனுபவத்தை திரும்ப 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 பெறுகிறேன், எச்சிலை உண்பனோ என்றான். இங்க பாருங்க, நாங்க அப்படி நினைச்சு பாக்குறது இல்லை. நாங்க இப்ப நேற்று சாதம் சாப்பிட்டோம், இன்றைக்கு சாதம் சாப்பிட்டோம், நாளைக்கு சாதம் சாப்பிடுறோம், நாளண்டைக்கும் சாப்பிடுவோம். இதே சாதத்தை இப்ப நான் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தால சாப்பிடுவேனா மிச்ச சாதத்தை, அது எச்சில் சாப்பாடு என்பேன். இன்றைக்கு நீ சாப்பிட்ட சாப்பாடு எச்சில் சாப்பாடா என்றால் நாளைக்கும் அதைத்தானே தின்னுகிறாய், அது எச்சில் அல்லவா? இன்றைக்கு நீ அனுபவித்த ஏதாவது ஒரு பொருளை இன்றை திருப்பி அனுபவிக்கிறாய் என்றால் அது எச்சில் அல்லவா? தசரதன் சொன்னான், நான் அனுபவித்த எல்லாம் விட்டு விட்டேன், எனக்கு இதெல்லாம் எச்சில், இனிமே நான் இதை தொடமாட்டேன் என்றான்.